என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. உலகத்தில் எந்த பகுதியில் விருச்சிகராசிக்காரர்கள் இருந்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. உங்களை இவ்வளோ அளவுக்கு லவ் பண்ணுறேன் வேறு எவன் சார் இருக்கேன்? நான் மட்டும்தான் இருக்கேன். இந்த உலகத்திலே நான் மட்டும்தான் இருக்கேன். விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரர்களுக்கு ஐந்து அலாரமிங் ஃபேக்டர்ஸ் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள உங்களுடைய இலக்கை தடுக்கக்கூடிய விஷயங்களாக. அடுத்ததாக உங்களுடைய விருச்சிகராசிக்காரருக்கு அலாரமிங் ஃபேக்டர் ரெண்டு, நான்காம் இடத்து ராகு பகவானை இது வரைக்கும் குரு பார்த்துட்டு இருந்தார். உங்க வண்டி ஓடிச்சு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் என்பது நற்பெயரை கற்பை கெடுக்கக்கூடிய. அடுத்ததாக ஒரு நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எட்டுக்குடைய புத பகவான் பன்னிரெண்டில் அமர்ந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். விபரீத ராஜயோகம். அவர் பதினொன்று குடைவனாகவும் இருக்கிறார் என்பதால் நீங்க ராஜயோகத்தை வரும்போது என்ன பண்ணும், விலை ஏற்றம் என்றால் உடனடியாக அந்த நான்காம் இடம் அந்த பதினொன்று குடையவன் பன்னெண்டில் மறையும் போது லாபம் குறைகிறது. அந்த லாபம் குறைவதற்கு நம்மளுடைய பேராசையே காரணமாக அமைகிறது. இதான் பெரிய விஷயமே. பதினொன்று குடையவர் பன்னிரெண்டில் மறையும் பொழுது உங்களுடைய லாபம் நிச்சயம் குறையும். லாபம் குறைவதற்கு நீங்களே காரணமாக இருக்காதீங்க. Slow and steady wins growth. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. உலகத்தில் எந்த பகுதியில் விருச்சிகராசிக்காரர்கள் இருந்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. உங்களை இவ்வளோ அளவுக்கு லவ் பண்ணுறேன் வேறு எவன் சார் இருக்கேன்? நான் மட்டும்தான் இருக்கேன். இந்த உலகத்திலே நான் மட்டும்தான் இருக்கேன். விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரர்களுக்கு ஐந்து அலாரமிங் ஃபேக்டர்ஸ் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள உங்களுடைய இலக்கை தடுக்கக்கூடிய விஷயங்களாக எது இருக்கும், உங்களுடைய இலக்கை தடுக்கக்கூடிய விஷயங்களாக எது இருக்கும் என்பதை பார்க்கிறோம். அதுல முதலாவது விஷயம், ஒரு உங்க உடம்புலயே இத்தனை பேர் இருக்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம். இதுதான் பெரிய ப்ராப்ளம். அலார்மிங் ஃபேக்டரே என்ன அப்படின்னா டிப்ரெஷன், மனநோய். இதுதான் பெரிய ப்ராப்ளம். உடம்புல இத்தனை கிரகங்கள் இருக்கக்கூடாது நண்பர்களே. உடம்புல வந்து ராசிநாதன் யாரு? நம்மளுடைய விருச்சிகத்துக்கு வந்து உடம்புலயே வந்து யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், அடுத்ததாக உங்களுக்கு சூரியன் இருக்கிறார், ஒரு ஊரே இருக்கு. அப்போ இத்தனை பேர் உடம்புல இருக்கும்போது உடம்பு போட்டு அப்படியே உழட்டுவார். திடீர்னு லவ் பண்ணலான்னு தோணும். காலைல எந்திரிச்சு ஃபோன் எடுக்கிறீங்க, I love you darling, I miss you, இன்னைக்கு ஒன்று பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு நினைப்புவீங்க. டக்குன்னு உடனே மா- மாற்றிக்குவீங்க.
ஐயோ பொழப்போது பொழப்போது பொழப்போது, இங்கே நான் லவ் பண்ணுறதுக்கு காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. ஒரு மனிதன் எத்தனை மூடுக்கு தான் போகிறது? காலைல லவ் பண்ணுறேன் நீங்கள், அப்புறம் என்ன பண்ணுறீங்க? விருச்சிகராசிக்கு சூரிய பகவான் வேற உடம்புல இருக்கார், பத்து வேலை பொழப்பு பொழப்புன்னு வந்துருச்சு. ராசிநாதன் வேற ஆட்சி, இதை கைக்கெல்லாம் வலிக்குது. முதல் வேலையாக ஜிம்முக்கு போய் இன்னைக்கு பண்ணுற ஒர்க் அவுட்டில் இந்த மசிலை டைட்டன் பண்ணுறேன். திடீர்னு ஒர்க்கிங் பண்ணி ஏய் ஏதாவது ஒரு மூடில் இருறா, என்ன திடீர்னு மாறி மாறி இந்த மூட் ஸ்விங் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு மாதம் வந்து திடீர்னு ஹெல்த்தை பற்றி யோசிப்பீங்க, திடீர்னு தொழிலை பற்றி யோசிப்பீங்க, திடீர்னு லவ்வை பற்றி யோசிப்பீங்க. ஏன்னா மூணு பேர் உடம்புல இருக்காங்க. அடுத்ததாக இதுதான் அலாரமிங் ஃபேக்டர். மைண்டை கண்ட்ரோல் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்குங்க. லவ் பண்ணுறதுக்கு நேரம் இருக்குது, உடம்புக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, ஒர்க்குக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. எல்லாத்தையும் இப்படி குழப்பாதீங்க. அடுத்ததாக உங்களுடைய விருச்சிகராசிக்காரருக்கு அலார்மிங் ஃபேக்டர் ரெண்டு, நான்காம் இடத்து ராகு பகவானை இது வரைக்கும் குரு பார்த்துட்டு இருந்தார். உங்கள் வண்டி ஓடிச்சு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் என்பது நற்பெயரை கற்பை கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். யாருக்கெல்லாம் இந்த ராகு பகவான் வீக்கோ அவர்களுடைய கற்பு பாதிக்கப்படும். எனக்கு என்ன சார் கற்பு, எனக்கு ஐம்பது வயசாச்சு, இதுக்கு மேலேயா கற்பு கெடப்போகுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கெடுவதற்கு டைரெக்டாக நம்ம கெட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம பேர் கெட்டு விட்டாலே நம்ம க நம்ம கற்பு கெட்டு போன மாதிரி தான். நம்ம பேர் கெட்டு போனாலே கற்பு கெட்டு போன மாதிரி தான். அப்போது நானாம் இடத்துக்குடைய நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் பெயரை கெடுப்பார். அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். பெயரை கெடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படும். அப்போ யாராவது பழைய எக்ஸு எக்ஸ் எக்ஸு வணக்கம், நான் தான் உங்கள் கவிதா பேசுகிறேன். வணக்கம் கவிதா, வாழ்த்துக்கள், நல்லா இருக்கீங்களா? எப்படி வைப்பாரு? இப்போ பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? எல்லாம் போயிட்டு காலேஜே போயிட்டாங்க. ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷமா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத ஒரு ஃபோன் அட்டன் பண்ணி ஓஹோ எத்தனை நாளாக இந்த கூத்து நடக்குதுன்னு உங்கள் ஒய்ஃபே உங்கள்கிட்டே கேட்பா. அன்னைக்குதாம்மா நான் பேசினேன், பேசின அன்னைக்கேவா மாட்டிக்குவேன். இதான் பிரச்சனை. நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது சும்மாவே உங்களுக்கு தொடர்பு ஏற்படும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் சும்மாவே அட்ராக்டிவாக இருப்பீங்க, உங்கள் மேலே மேலே வந்து விழுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான்காம் இடத்து ராகு பகவான் வரும்பொழுது எஸ்ஸில் ஆரம்பிக்கிற ஏழு ஆரம்பிக்கிற பெயர்கள் கொண்ட யாரேனும் உங்கள் ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இனி நீங்கள் அலார்மிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, அஞ்சை சனி பார்க்குற இந்த டைமுக்குள்ளே நீங்கள் குழந்தை பெற்றுக்கிட்டா உண்டு. இந்த டைமுக்குள்ளே எப்போ இந்த டிசம்பருக்குள்ளே குரு சனியை பார்க்கும்போது குழந்தை பெற்றுக்கோங்க. காரணம் மூன்று குடையனாகவும் சனி இருந்து ஐந்தாம் இடத்துல இருப்பது ஒரு தோஷம்தான். இதுக்கப்புறம் இது போன்ற ஐவிஎஃப் ஐயுஐ அமைப்புகள் சூப்பராக இருக்கிறதுக்கு ஒரு வேறு பாயிண்ட்ஸே கிடையாது. அதனால் குரு உங்களை இப்போ பார்க்கும்போது இந்த நேரத்தை யூஸ் பண்ணி ஐவிஎஃப்ஓ இட்ஸியோ எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று சொன்னேன் டிப்ரெஷனை, ரெண்டாவது உங்களுடைய கற்பு நற்பெயர், மூன்றாவது உங்களுடைய குழந்தை பிறப்பதற்கான இடம். இதை மூணுத்தையும் குரு பகவான் பார்த்துடுறார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக ஒரு நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எட்டுக்குடைய புத பகவான் பன்னிரெண்டில் அமர்ந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். விபரீத ராஜயோகம். அவர் பதினொன்று குடைவனாகவும் இருக்கிறார் என்பதால் நீங்கள் ராஜயோகத்தை வரும்போது என்ன பண்ணும், விலை ஏற்றம் இருந்தால் உடனடியாக ஏற்றக்கூடாது.
சார் நான் என்னோடய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வாங்கியிருந்தேன், கவுன்சிலர் நான், மேரேஜ் கவுன்சிலர், என் ஃபீஸ் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருந்தேன், இனிமேல் நாலாயிரம் ரூபாய் வாங்கலாம்னு நினைக்கிறேன். அப்படிலாம் பண்ணக்கூடாது, யாரும் வரமாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ அப்போ அந்த நான்காம் இடம் அந்த பதினொன்று குடையவன் பன்னெண்டில் மறையும் போது லாபம் குறைகிறது. அந்த லாபம் குறைவதற்கு நம்மளுடைய பேராசையே காரணமாக அமைகிறது. இதான் பெரிய விஷயமே. பதினொன்று குடையவர் பன்னெண்டில் மறையும் பொழுது உங்களுடைய லாபம் நிச்சயம் குறையும். லாபம் குறைவதற்கு நீங்களே காரணமாக இருக்காதீங்க. Slow and steady wins growth. ஷனை பந்தஹா, ஷனை கந்தஹா, ஷனை பர்வத மஸ்தகி. ஷனை அப்படின்னா என்னங்க? ஷனை பந்தஹா, எந்த ஒரு உறவும் ஒரே நாளில் வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஷனை கந்தஹா அப்படின்னா எந்த ஒரு த்ரெட்டும் ஒவ்வொரு த்ரெடாக த்ரெட்டாகத்தான் ஒரு சட்டையை நுறுக்க முடியும். ஒரே சட்டையை ஒரே நாளில் நுறுக்க முடியாது. சனை வித்யா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கணும், ஒரு ஒரு பக்கமாக தான் படிக்க முடியும். சனை இந்த பர்வத்த மஸ்தகி, ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து தான் மலை மேலே ஏற முடியும். சனை விட்டம், கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணி தான் உடம்ப சேர்த்த முடியும். எல்லாத்துக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஷனை ஷனை ஷனை, process process, don't rush the process. ஏன் அப்படி சொல்றேன்னா, ராசியில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது ப்ராசஸை ரஷ் பண்ணணும். இப்போ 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 நடக்கணும்பீங்க. அது இப்போ இப்போன்னுலாம் ஒன்று கான்செப்ட் இந்த உலகத்தில் கிடையாது. அது நடக்கும் நடக்காது. அதனால் அவசரத்தை விடுங்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அலாரமிங் ஃபேக்டரே பெரிய விஷயம்னா உங்களோட ஆர்வ கோளாறு தான். ஒருத்தர் பணம் தராருன்னா தெரியுங்களா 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 தெரியுங்களான்னு பத்து தடவை கேட்கும்போது தரவனுக்கு யோசனை வந்து தராம போயிடுவான். அதனால் அந்த மாதிரி உங்களை நீங்களே கெடுத்துப்பீங்க. அதெல்லாம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். ராசிநாதன் வந்து உங்களுக்கு யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் உடம்புல வலு வரும். அதே நேரத்தில் அது குரு பகவான் பார்க்கும்போது குருமங்கள யோகமாகி நிறைய லேண்டு சேர்த்துவீங்க. அலாரமிங் ஃபேக்டராக தான் நிறைய லேண்ட் லேண்டாக வாங்குவீங்க, வீடு வீடாக வாங்குவீங்க. வாங்குறப்பெல்லாம் ஒன்று நினச்சிக்கோங்க, இதுவும் கடந்து போகும், இதுவும் நிரந்தரம் அல்ல என்பதை நினச்சிக்கோங்க. நான்காம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நற்பெயரை கெடுப்பார். இந்த ஒரு வருஷம் நீங்கள் சம்பாதிக்கிறது தான். ஒரு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டில் உங்கள் கையில் என்ன லேண்ட் இருக்கோ அதான் நீங்கள் சம்பாதிச்ச லேண்டு. அது வரைக்கும் இது ரொட்டேஷனுக்கு உட்பட்டது என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். எட்டுக்குடைய புதன் பன்னிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுவதால் சொத்துக்களை அள்ளித் தருகிறார். விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாலாவது விஷயம் தான். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு புத பகவான் பன்னிரெண்டு இருப்பது கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை, உடல்நலக் குறைவுகளை கொடுக்கும். ஆக விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக அந்த நாலாம் இடத்து ராகுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வந்துட்டான் சார், நாலாம் இடத்து ராகு வந்துட்டான் சார், கவலைப்படாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வைபவங்கள் கலந்து கொள்ளுங்கள். இந்த ஹோமம் பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாள் எங்களோட கமிட் ஆகி வாங்க. எல்லா பிரச்சனையும் நாங்கள் சரிபடுத்தி தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.